ஆத்திசூடி (பாடம் ஒன்று). அறம் செய்ய விரும்பு. தர்ம செயல்களை செய்வதற்கு நாம் விருப்பம் கொள்ள வேண்டும். ஆறுவது சினம். சினம் என்றால் கோபம். கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியமானதாகும். இயல்வது கரவேல். முடிந்த அளவுக்கு இல்லாதவர்களுக்கு தர்மம் செய். தர்மம் செய்யாமல் மறைத்து வைக்காதே. ஈவது விலக்கேல். ஒருவர் மற்றவர்க்கு தர்மம் செய்யும் பொழுது தடுக்காதே. உடையது விளம்பேல். எல்லா ரகசியங்களையும் பிறரிடம் சொல்லிவிடாதே. ஊக்கமது கைவிடேல். உற்சாகத்தை விட்டுவிடாமல் எல்லா காரியங்களையும் ஊக்கத்தோடு செய்ய வேண்டும். எண் எழுத்து இகழேல். எண்ணும் எழுத்தும் மக்களுக்கு இன்றியமையாதவை. ஆகவே அவற்றை வீணென்று கற்காமல் விட்டுவிடாதே. ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடம் யாசிப்பது இழிவானது. பிறரிடம் கையேந்தி வாழக்கூடாது. ஐயமிட்டு உண். யாசிப்பவர்களுக்கு கொடுத்துப் பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. உலக நடையை அறிந்து கொண்டு அதோடு பொருந்துமாறு வாழ வேண்டும். ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிரு. கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. அவ்வியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அக்கஞ் சுருக்கேல். அதிக லாபத்துக்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்காதே.